ம் ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். நமோ நமக நம சிவாய. இன்று ஒரு நாள் உங்களோடு இன்று ஒரு நாள் உங்களோடு வெற்றிப்படிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு நாள் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லாருக்குமே வந்து ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் போய் சேரணும். அதுக்காக தான் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள், வாரம் ஒரு நாள் உங்களுடைய கேள்விகளுக்கு ஏதாவது ஒரு கேள்விக்கு ஒரு பதில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய ஜாதக விவரங்களை நீங்க வந்து போட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு மட்டும் இப்ப என்ன செய்யணும், ஏதாவது செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்விகள் ஏதாவது கேட்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை நேரடியாக நீங்க வந்து சொல்லி அதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு மட்டும்தான் நீங்க வந்து பதில் கேட்கணும். சரிங்களா? இல்லை சார் ஜாதகம் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து பணம் எவ்வளவுன்னு கேட்டு நீங்கள் அதை செலுத்தி நீங்கள் வந்து அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இதில் வந்து இது கிடைக்க மாட்டேங்குது சார், எனக்கு வந்து லைனே கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமே போயிடுது. அதனால இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலேயே நீங்கள் வந்து அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்னு செலுத்தி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக முழு விவரங்களையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட்டிங். கொஞ்சம் காட்டுமா? ஏதோ.